ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஓணம் பண்டிகைங்க. எல்லாருக்குமே ஓணம் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொதுவாக ஓணம் பண்டிகை அப்படின்னாலே கேரள மக்களால் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனக்கெல்லாம் சின்ன வயசில் ஓணம் பண்டிகை அப்படின்னாலே அன்றைக்கி லீவ், கவர்மெண்ட் ஹாலிடே, ஜாலியாக நம்ம வீட்டில் இருக்கலாம், இது மட்டும்தாங்க தெரியும். இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை பற்றின விஷயங்கள் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாகவே ஓணம் பண்டிகை வீட்டில் ரொம்ப சிறப்பாக நான் கொண்டாடிக்கிறேங்க. கேரளா மாதிரி இல்லாமல் நாம் வந்து பெருமாளை எப்படி வழிபாடு செய்வோமோ, திருவோண நட்சத்திரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச நட்சத்திரம். வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்தால் அதை விட அதிகமாக பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்க. இதை பற்றின டீட்டெயில் வீடியோவை நான் ரெண்டு மூணு வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கிறவங்க பார்க்காதவங்க பாருங்கள். அதாவது திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான நட்சத்திரம். அவருடைய நட்சத்திரத்தில் நம்ம பெருமாளுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் வச்சு அவருக்குரிய பாடல்களை பாடி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதும் நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயங்க. அந்த திருவோண நட்சத்திரத்தோடு வரக்கூடிய இந்த ஓணம் பண்டிகை ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பொதுவாக இந்த ஓணம் பண்டிகைன்னா என்ன, எப்படி நம்ம பெருமாளை வீட்டில் வழிபாடு செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓணம் பண்டிகை உலகத்தில் இருக்கிற எல்லா மலையாள மொழி பேசுகிற மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை. பாரம்பரியமான நடனங்கள், விளையாட்டு போட்டிகள், ஆட்டம் பாட்டம் இப்படி எல்லாருமே ஒன்று சேர்ந்து கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகை ஓணம்ங்க. மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க ஓணம் பண்டிகை எப்படி கொண்டாடலாம்? தமிழகத்தில் எப்படி பொங்கல் திருநாள் அறுவடை திருநாளாக கொண்டாடப்படுதோ அதே போல கேரளாவில் முதன்மையானதாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை இந்த ஓணம் பண்டிகை. பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தையும் பெருமாளோட ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தையும் போற்றி கொண்டாடும் பண்டிகை தான் இந்த ஓணம் பண்டிகை. வண்ண வண்ண மலர்களால் அத்தப்பூ கோலம், விதவிதமான சுவையான சத்தியா உணவுகள், இதோட மலையாள மொழி பேசும் மக்கள் ஒன்று கூடி ஒன்றாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை தான் இந்த ஓணம் பண்டிகை. கேரளாவில் வந்து ஓணம் பண்டிகை பத்து நாள் பண்டிகையாக கொண்டாடப்படுங்க. இந்த வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி இன்னைக்கு செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. இந்த பண்டிகை எப்படி எந்த நேரத்தில் கொண்டாடணும், ஓணம் பண்டிகை கொண்டாடப்படும் சரியான வழிமுறை என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
ஓணம் பண்டிகை பற்றி பல கதைகளில் புராணங்களில் சொல்லப்பட்டாலுமே அதில் ரொம்ப ரொம்ப பிரபலமாக சொல்லப்படுறது அசுர மன்னனான மகாபலி இந்திரலோகத்தை கைப்பற்ற நடத்திய அஸ்வமேத யாகத்தை தடுப்பதற்காக வாமன அவதாரம் எடுத்து வரார் மகாவிஷ்ணு. மூன்று அடி நிலம் கேட்டு முதல் அடியில் வானத்தையும், இரண்டாவது அடியில பூமியையும், மூன்றாவது அடியாக மகாபலியோட தலையின் மீது வைத்து மகாபலியை வந்து பாதாள உலகத்திற்கு அனுப்பி வைக்கிறார். பாதாள உலகை ஆட்சி செய்யும் மகாபலி மன்னன் வருஷத்திற்கு ஒரு முறை ஆவணி மாத திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு தன்னுடைய நாட்டு மக்களை பார்க்க வருவதாக சொல்லப்படுதுங்க. அவரை வரவேற்பதற்காக தான் வண்ணமிகு கோலமிட்டு ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுதுங்க. கேரள மக்களோட சிங்க மாதமான ஆவணி மாசத்துல கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை இந்த வருஷம் செப்டம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு ராத்திரி பதினொன்று நாற்பத்தி நாலு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் ஐந்தாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தெட்டு வரை திருவோண நட்சத்திரம் இருக்குங்க. அதனால வெள்ளிக்கிழமை ஃபுல்லாவே திருவோண நட்சத்திரம் நமக்கு இருக்குங்க. இந்த நேரத்துல ஓணம் கொண்டாடும் கேரள மக்களாக இருந்தாலும் சரி, ஓணம் பண்டிகை கொண்டாடுற வழக்கம் இல்லாத மற்ற மக்களும் பெருமாளை வழிபாடு செய்யணுங்க. கேரள மக்கள் அறுபத்தி நாலு வகையான சத்யா எனப்படும் விருந்து படைத்து மகாபலி மன்னனை அத்தப்பு கோலமிட்டு கேரள பாரம்பரிய முறைப்படி வரவேற்பாங்க. இந்த நாளில் வாமன கதை அப்படி இல்லைன்னா வாமன புராணம், பெருமாளோட தசாவதார பெருமைகள் இதெல்லாம் படிக்கிறதோ கேட்கறதோ ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இது வரைக்கும் ஓணம் பண்டிகை என்ன என்ன அதோட சிறப்புகள் என்ன, கேரள மக்கள் எப்படி வழிபாடு செய்வாங்க அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கையில திருப்பம் ஏற்படணும் அப்படின்னா திருவோணத்தன்னைக்கு, அதாவது ஓணம் பண்டிகை அன்னைக்கு பெருமாளை நாம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. ஓணம் பண்டிகை அப்படின்றது வெறும் கொண்டாட்டத்திற்கான ஒரு நாள் மட்டும் இல்லைங்க. இது வந்து பெருமாளோட அருளை பெறுவதற்கும் வேண்டிய வரங்களை பெறுவதற்கும் துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் உரிய மிக முக்கியமான ஒரு விரதம் மற்றும் வழிபாட்டு நாளுங்க. ஓணம் பண்டிகை அன்னைக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னா பெருமாளோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். ஓணம் பண்டிகை அன்னைக்கு எந்த மாதிரி நம்ம திருவோண விரதம் கடைபிடிக்கணும், இந்த விரதம் கடைபிடிக்கிறதுனால ஏற்படும் பலன்கள், இதோட சிறப்புகள், பெருமாளை என்ன மந்திரம் சொல்லி எப்படி வழிபாடு செஞ்சா நம்மளுடைய வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. மகாவிஷ்ணுவோட ஐந்தாவது அவதாரம் தான் இந்த வாமன அவதாரம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை தான் வந்து நம்ம ஓணம் பண்டிகையாக கொண்டாடுறோம். அந்த நாளை வந்து வாமன ஜெயந்தி திருநாளாகவும் கொண்டாடுறோங்க. பொதுவாக ஓணம் பண்டிகை அப்படின்றது மகாபலி மன்னனை வரவேற்பதற்காக மட்டும் கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை கிடையாதுங்க. இது வந்து வாமன அவதாரத்தை போற்றி மகாவிஷ்ணுவை நம்முடைய வீட்டில் எழுந்தருள செய்து அவருடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்கான ஒரு அற்புதமான திருநாளும் இந்த ஓணம் பண்டிகைங்க. மகாவிஷ்ணு மனித உருவில் எடுத்த முதல் அவதாரம் வாமன அவதாரங்க. இது வந்து மகாபலியை அழிப்பதற்காக பெருமாள் எடுத்த அவதாரம் கிடையாதுங்க. தன்னுடைய தீவிர பக்தனான மகாபலியை ஆட்கொண்டு அருள் செய்வதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம். அதனாலதான் ஓணம் பண்டிகை அன்னைக்கு வாமனரை வழிபட்டால் நம்மளுடைய பக்தியை ஏற்று ஏதாவது ஒரு மனித வடிவில் வந்து பெருமாள் நம்மை காப்பார், நமக்கு அருள் செய்வார் அப்படின்றதை உணர்த்தும் ஒரு திருநாள் தான் இந்த ஓணம் பண்டிகை. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்முடைய வீட்டிற்கு அழைப்பதற்காகத்தான் மங்களகரமா அலங்கரித்து விதவிதமான உணவு பரிமாறி உபச்சாரம் செய்யறாங்க. பொதுவாகவே நமக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ஒரு மங்களகரமான நாள். அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. அந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஓணம் பண்டிகை அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு காலை வேலையோ இல்லை மாலை வேலையிலையோ அழகா ஒரு மணப்பலகை விரிச்சு அதுக்கு மேல மகாலட்சுமி தாயாரோட படம் சிலை, அப்படி இல்லைன்னா பெருமாளோடைய படம் சிலை, இல்லை ரெண்டுமே இருந்தாலும் அழகா அதை எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. பெருமாளோட சிலை இருக்கு அப்படின்னா அதுக்கு அழகா பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெருமாள் வந்து ஒரு அலங்கார பிரியர். எந்த அளவுக்கு அலங்காரம் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல பலனை தரக்கூடியவங்க. சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பெருமாள் வழிபாடு அப்படின்னா கண்டிப்பா ஒரு துளசி இலையாவது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு வந்து துளசி இலையை பறிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. முன்னாலே பறிச்சு வச்சிருக்கீங்கன்னா அதை எடுத்து வச்சுக்கலாம், இல்லை கடையில வாங்கிட்டு வந்து கூட வச்சுக்கலாங்க. அழகா அலங்காரம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் உங்களால என்ன பண்ண முடியுமோ அந்த இனிப்பு நெய்வேத்தியத்தை வச்சு பூஜை செய்யலாங்க. வாமனரை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான பாவங்களிலிருந்து நம்மளால விடுபட முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு நல்ல மோட்சமும் கிடைக்குங்க. ஏகாதசிக்கு இணையான பலன் தரக்கூடிய மிக உன்னதமான மகத்துவம் நிறைந்த விரதமாக தான் இந்த திருவோண விரதம் சொல்லப்படுதுங்க. அதிலும் வாமனர் அவதரித்த நாள அவரை வேண்டி விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. பெருமாளுக்கு ரொம்பவும் பிடித்தமான நட்சத்திரமாக சொல்லப்படுவது இந்த திருவோண விரதம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட அதிகமான பலன் இந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்தா நமக்கு கிடைக்குங்க. இது நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குங்க. திருவோண நட்சத்திரம் வரும் நாள்ல பெருமாளை விரதம் இருந்து வழிபடுறதுனால பெருமாளோட அருளை பரிபூரணமாக நம்மளால பெற முடியுங்க. திருவோண விரதம் இருந்தா வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படுங்க, வாழ்க்கையில திருப்பம் ஏற்படுங்க. இந்த விரதத்தை ஒரு முறை இருந்தாலுமே அவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் மன அமைதியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாழ்க்கையில பலவிதமான சிக்கல்ல துன்பங்களை சிக்கி கொண்டு அதுல இருந்து மீண்டு வர வழி தெரியாம தவிக்கிறவங்க திருவோண விரதம் இருந்தா பெருமாளோட அருளால வாழ்க்கையில நிச்சயம் மிகப்பெரிய மாற்றம் வரும். இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. திருவோண விரதம் எப்படி நம்ம இருக்கணும்? திருவோண விரதம் இருக்கிற முறை, மாதந்தோறும் திருவோண நட்சத்திரம் வர நாள்ல காலையில எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பெருமாளை பக்தியோடு வழிபாடு செய்யணுங்க. முடிஞ்சா உபவாசமா இருக்கலாம். அன்றைய தினம் பெருமாளோட மந்திரங்களை சொல்வதோட வாமனருக்குரிய மந்திரங்களையும் சொல்லி வழிபாடு செய்யலாங்க. மனம் ஒன்றி பெருமாளை வேண்டி ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது போல விரதம் இருக்கணுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க இந்த நாள்ல பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தாமரை மலர் துளசி படைச்சு வழிபாடு செய்யலாங்க.
இப்போ தாமரை மலர் வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா ரெண்டு தாமரை மலர் வாங்கிட்டு போங்க. ஒன்று வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வச்சுட்டு இன்னொன்று வந்து அவங்க மடியில வச்சு கொடுக்க சொல்லி அதை நீங்கள் வந்து எப்படியோ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா சாரி கட்டிட்டு போவீங்க. சாரி கட்டிட்டு போனால் அந்த முந்தானையில பிடிச்சு அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டு பட்டு துணி இருந்தது அப்படின்னா பட்டு துணியில அந்த தாமரை மலர்கள் வச்சிருங்க. வச்சுட்டு அது கூட உங்ககிட்ட நகை பணம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் வச்சு மூடி வச்சிருங்க. எப்படியும் ஒரு வாரம் வரைக்கும் தாமரை மலர் வந்து நல்லா தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டீங்க அப்படின்னா செல்வ வளம் பெருகும் அப்படின்றதும் மகாலட்சுமி தாயாரோட லட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயங்க. இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. அதே போல துளசியிலையும் கொண்டு வந்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கலாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. மாலையில இப்போ விரதம் இருக்கிறா இருக்காதவங்க இந்த வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்தாலுமே கோவிலுக்கு போயிட்டு இந்த வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாலையில வீட்டுல நெய் விளக்கு ஏற்றி வழிபடுறதுனால மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை அமையும். நிறைய பேரோட புலம்பல் என்னன்னா, இது வரைக்கும் நிறைய பூஜைகள் பண்ணிட்டேன், நிறைய விரதங்கள் இருந்துட்டேன், ஆனால் என்ன என்னுடைய வாழ்க்கையில எந்த நல்லதுமே நடந்தது கிடையாது அப்படின்றவங்க நீங்கள் கேலண்டர் எடுத்துக்கோங்க. இந்த மாசத்துல இன்னைக்கு வந்து திருவோண நட்சத்திரம் வந்திருக்குங்களா, அடுத்த திருவோண நட்சத்திரம் எப்போ வரும் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கண்ணில் படுற மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த திருவோண விரதத்தன்னைக்கு அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு விரதம் இருக்க முடியிறவங்க விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாதவங்க காலையில போயிட்டு பெருமாளே மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுட்டு நீங்க உங்களுடைய ரெகுலர் வேலையை செய்யுங்க. மாலை நேரத்துல வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு பால் கூட கல்கண்டு ஏலக்காய் தட்டி போட்டு வச்சுட்டு கூட நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. தொடர்ந்து இந்த திருவோண விரதத்தை யாரு கடைபிடிக்கிறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில திருப்பம் கண்டிப்பா ஏற்படுங்க. இது வந்து ஒரு சூட்சுமமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியல. இதை பத்தின டீட்டெயில்டு வீடியோ ரெண்டு மூணு வீடியோ நம்மளுடைய சேனல்ல வந்திருக்கோங்க. அதை ரொம்ப வியூஸ் போகல, அதை பார்க்காதவங்க போய் பாருங்க. அதோட இன்னைக்கு சொல்ல வேண்டிய வாமன மந்திரங்கள்: ஓம் தவ ரூபாய வித்மகே சிருஷ்டி கிருத்தாய தீமகி தன்னோ வாமன பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே போல ஓம் வாமனாய நமக, ஓம் பகவதே வாமனாய நமக, இந்த மந்திரங்களை நூத்தி எட்டு முறை சொல்லலாங்க. முடியாதவங்க, இதெல்லாம் சொல்ல தெரியாதுங்க எனக்கு அப்படின்றவங்க ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. வாமன மந்திரத்தை தொடர்ந்து சொல்றதுனால ஆணவம் அகந்தை அழிந்து கடவுளை சரணடைய மனப்பக்குவம் நமக்கு ஏற்படுங்க. முழுவதும் சரணடைந்த பக்தர்களுக்கு பெருமாளோட அருள் அப்படின்றது ரொம்ப சீக்கிரத்துல கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. காலமும் நேரமும் எதையுமே மாற்றும் ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சில குறிப்பிட்ட நேரங்களை சில குறிப்பிட்ட நாட்களை நம்ம சரியாக பயன்படுத்துறதன் மூலம் நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற செய்யும் மிக முக்கியமான நாட்கள், திதிகள், நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்குங்க. அந்த வகையில பெருமாளுக்குரிய இந்த திருவோண நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப அதி விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க.
ஸோ இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி ஓணம் பண்டிகை அன்றைக்கும் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் பெருமாளை வீட்டில் வழிபாடு செய்யலாம். பெருமாளை வழிபாடு செஞ்சால் மகாலட்சுமி தாயார் வந்துடுவாங்க. ஏன்னா பெருமாளோட மார்பில் குடிக்கொண்டு இருக்கிறவங்க நம்மளுடைய மகாலட்சுமி தாயார். இவங்களை தனியாக அவங்கள தனியாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. பொதுவாகவே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் ஒரு சேர தம்பதி சமேதரராக நம்ம வீட்டுக்கு வர வச்சு ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சு ரெண்டு பேரோட ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமாக நம்ம வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.